நானும் நிரஞ்சனாவும் இந்த 2 வருஷத்துல 19வது முறையாக வந்து திருத்துறைப்பூண்டி கோர்ட்டுக்கு வந்திருக்கோம். 2023 டிசம்பர்ல வந்து கடைசியாக சாட்சி கூட்டு வந்தாங்க. இன்னும் 2 சாட்சி தான் கூட்டு வரணும். ஆனால் 1.5 வருஷமா சும்மாவே அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. மாசம் மாசம் வாய்தா போடுறது. இப்போ திருப்பி வந்து அடுத்து வந்து 13/6 போட்டிருக்காங்க, அடுத்த வாரம் போட்டிருக்காங்க. திருப்பி மதுரையிலேருந்து திருத்துறைப்பூண்டி வரணும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பிஜேபிக்காக போடப்பட்ட வழக்கு. இது வந்து நாங்கள் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி திருத்துறைப்பூண்டியில் வந்து மக்கள்கிட்ட வந்து நாட்டை பற்றி மக்கள் சிந்திக்கணும், நாட்டை பற்றி சிந்திப்போம், வாராக்கடனை வந்து வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும், இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள்கிட்ட வந்து அமைதியாக துண்டு பிரசுரம் கொடுத்துட்டு இருந்தோம். பிஜேபிக்காரங்க வந்து பிளான் பண்ணி எல்லாரும் கும்பலாக வந்து எங்களை வந்து அசிங்க அசிங்கமாக பேசி தாக்குனாங்க. பாட்டில் எடுத்து மண்டையில் எடுத்து மண்டையை உடைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணாங்க. ஃபுல்லாக வந்து தலை வந்து அவ்வளோ தூரம் வீங்கிருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து தாக்குனாங்க. ஆனால் காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்க, திமுக அரசாங்கத்தோட காவல்துறை பிஜேபிக்காரங்க வந்து இதை பண்ணுறது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்தாங்க. மக்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்த மக்கள் எல்லாரையும் துரத்தி விட்டாங்க பஸ் ஸ்டாண்டில், திருத்துறைப்பூண்டி பஸ் ஸ்டாண்டில். எங்கள் மேலே பொய் வழக்கு போட்டு பொய் வழக்கு வந்து நடத்திட்டு இருக்காங்க திமுக அரசாங்கம். முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் முழுக்க முழுக்க பிஜேபிக்காக வந்து ஃபுல்லாக வேலை செய்யுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதே மாதிரி வந்து கோர்ட்லேயே வந்து சும்மா வந்து திரும்ப திரும்ப வந்து சும்மா வந்து அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பிஜேபிக்காக தான் இயங்குது, ஆர்எஸ்எஸ்க்காக தான் இயங்குது அப்படிங்கிறது இது வந்து மிகப்பெரிய சாட்சி. இது எத்தனை அடக்குமுறை வேணாலும் இவங்க ஏவிட்டோம், நாங்கள் வந்து எங்களோட போராட்ட களத்துலேருந்து பின்வாங்க போகிறதில்ல. எங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி நிறைய வழக்குகள் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ அதிமுக அரசாங்கத்தில் நாங்கள் வந்து டாஸ்மாக் மூட சொல்லி நோட்டீஸ் கொடுத்த வழக்கில் இப்போ கொண்டு வராங்க திமுக அரசாங்கம். திண்டுக்கல் கோர்ட்டில் கொண்டு வராங்க, இது மாதிரி திருப்பத்தூர் கோர்ட்டு போயிட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்து கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி சும்மா வந்து அலைய வைக்கிறது. இது மூலமாக வந்து நாங்கள் வந்து பின்வாங்கணும், இந்த போராட்ட களத்துலேருந்து பின்வாங்கணும். இதான் இவங்களோட நோக்கம். கண்டிப்பாக இது என்றைக்குமே நடக்காது. நாங்கள் நாளைக்கு இருந்து மதுரையிலேருந்து வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து தொடங்க போகிறோம். என்ன அப்படின்னா, மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த கட்சி வந்து எதுக்காக உருவாக்குறோம், அப்பா வந்து எப்படி வந்து இந்த போராட்ட களத்துக்குள்ள உள்ள வந்தாங்க, அப்பாவால் ஈர்க்கப்பட்டு நான் நிரஞ்சனா வந்து எப்படி இந்த போராட்டத்துக்குள்ள உள்ள வந்தோம், என்னென்ன விஷயங்களுக்காக இதுக்கு இது வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போராடி இருக்கோம், எப்படிப்பட்ட அடக்குமுறைகளை வந்து சந்திச்சிருக்கோம், எப்படிப்பட்ட பிஜேபி குண்டர்கள் வந்து எப்படி வந்து எங்களால் தாக்கியிருக்காங்க, என்ன மாதிரியான அடக்குமுறைகளை நாங்கள் சந்திச்சிருக்கோம், இது மாதிரி என்னோட கணவர் குணா வந்து என் திருமணத்துக்கு அப்புறம் அவங்க எப்படி வந்து போராட்ட களத்துக்குள்ள வந்தாங்க, இது மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வந்து தொகுத்து மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லாக விரிவாக பிரச்சாரம் பண்ண போகிறோம். எதுக்காக மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி நம்ம வந்து ஒன்று உருவாக்கணும், மக்களுக்காக ஏன் ஒரு கட்சி தேவை, ஏன் நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து தொகுத்து மக்கள்கிட்ட வந்து விரிவாக பிரச்சாரம் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து மதுரையில் வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து தொடங்க போகிறோம். எத்தனை அடக்குமுறை இவங்க ஏவ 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 எங்களோட போராட்ட குணம் வந்து இன்னும் தீவிரமாக தான் ஆகுமே தவிர குறையவே குறையாது.